இதுதான் எலந்த பழம் மரம். பாருங்க, தண்ணி இருக்கிறனால கிட்ட போய் வீடியோ எடுக்க முடியல. இப்போ தான் எல்லாம் பூ வச்சு பிஞ்சாக இருக்குது. பாருங்க, இலந்த பழம் காயாக இருக்குது நல்லா. அப்படியே கிட்ட பாருங்க, இது வந்து முடக்கத்தாங்கீரை. இதை காய், இந்த தலையை பொறித்து சட்னி ஆட்டி சாப்பிட்டா மூட்டு வலிக்கு சரியாயிரும்னு சொல்கிறாங்க. பாருங்க, இது மாதிரி காய் இருக்கணும். இதுதான் மூணு இது இருக்கனால முடக்கத்தான் தழை அப்படின்னு பேர். பாருங்க, எல்லாம் நிறையா கீரை இருக்குது. இதுதான் அதனுடைய விதைகள். இதுதான் அதனோட விதை. இதை கொண்டு நாம் வீட்டு தோட்டத்தில் கூட வச்சு வளர்த்திக்கலாம் விதை போட்டு. பாருங்க, இதுதான் கொழுமிச்சம்பழம் மரம். இதான் காய். பாருங்க, இதுதான் கொழுமிச்சம்பழம். இது சின்னதாக இருக்குது. பாருங்க, இந்த காயை பறித்து ஜூஸ் போடலாம், சாப்பாடு செய்யலாம். எலுமிச்சம்பழம் சாதம் மாதிரி இது சாதம் செய்யலாம், சூப்பராக இருக்கும்.